ஹாய் மக்களே, ஒரு சிலரோட ஃபேஸை பார்த்தா ரொம்ப டார்க்காக தெரியும். எதுக்குன்னே நமக்கே தெரியாது. நம்ம வெயிலில் போல் எதுவுமே பண்ணல, ஆனால் ஃபேஸ் பார்த்தா ரொம்ப டார்க்காக இருக்கே, எதனால் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஃபேஸ் வந்து வறண்டு போகிறதுனால இந்த மாதிரி ஸ்கின் வந்து ரொம்ப டார்க்காக தெரியுங்க. அதுதான் முக்கியமான காரணம். அந்த டார்க்னஸை போக்கி ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக யங்காக சுருக்கங்கள்லாம் இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா தக்காளி தாங்க. இந்த க்ரீமை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் ஃபேஸில் இருக்க சுருக்கங்கள்லாம் நீங்கி ஃபேஸ் வந்து நல்லா பளபளன்னு மாறிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, முக்கியமாக உங்களுக்கு வயசே தெரியாது. நம்ம ஸ்கின் சுருங்கினா தானே ரொம்ப ஏஜ் ஆன மாதிரி தெரியும். அந்த சுருக்கங்கள்லாம் இல்லைன்னா சுத்தமாக நம்ம ஏஜ் ஆன மாதிரியே தெரியாது. நல்லா யங்கான ஒரு ஸ்கின் டோனை கொடுக்கும். இப்போ அதுக்கு தான் நம்ம இந்த க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு தக்காளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பீசஸை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முக்கியமாக இதில் வந்து நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. அப்படியே உங்களுக்கு ரொம்ப லூஸாக அரைச்சி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தக்காளி பழத்தை அதிகப்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். என்னுடைய ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்தளவுக்கு தக்காளி பழங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம வடிகட்டி ஜூஸை மட்டும் எடுக்க போகிறோம். முக்கியமாக நல்லா அதாவது நெருக்கமாக இருக்க ஃபில்டரை போட்டு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சக்கைகள் இல்லாமல் நல்லா ப்யூராக நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா கிளாத் போட்டு நல்லா அதை பிழிஞ்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஜூஸ் நமக்கு கிடச்சிக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நான் ஃபில்டரில் வந்து வடிகட்டிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு எல்லா ஜூஸும் தனியாக வந்துடும். இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, வேணும்னா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதை வந்து தூர போட்டுடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜூஸ் பாருங்கள் நமக்கு எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு. நல்லா இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் ஒரு சூப்பரான கலரில் நமக்கு இருக்கும். அடுத்து நாம் இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா இந்த ஓட்ஸ் தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஓட்ஸை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு தக்காளிக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா பொடி பண்ணிக்கலாம். நல்லாவே பொடி பண்ணிடுங்க. அப்போ தான் நமக்கு ஃபேஸில் திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா பொடி பண்ணியாச்சு.
இப்போ இந்த பொடியை வந்து அவ்வளோதையும் நான் சேர்க்க போகிறதில்ல, நமக்கு தேவைக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி ஜூஸை எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி வந்து சேர்த்துக்கிறேன்.
ஏன்னா ரொம்பவும் நமக்கு திக்காக போயிடக்கூடாது, ரொம்பவும் லிக்விடாகவும் இருந்துடக்கூடாது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் வந்து அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். நான் சேர்க்க போகிற பொருள் என்னன்னு நினச்சிங்கன்னா, ஒரு சிலர் என்ன சொல்லுவீங்க, ஐயா இதையா சேர்க்குறீங்க, இதை எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக இது வந்து எந்த விதமான ஸ்மெல்லும் இருக்காது. தாராளமாக ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி உங்களோட ரிசல்ட்டும் காட்ட போகிறேன். எனக்கே பிடிக்காது, ஆனால் நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது நமக்கு எந்த விதமான ஸ்மெல்லுமே இருக்காது. அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு எக்கு தாங்க எடுத்திருக்கோம். எக்கில் ஒயிட்டை கூட நம்ம யூஸ் பண்ணிடலாம். ஆனால் யோக் யூஸ் பண்ணோம்னா ஒரு கவிச்சி அடிக்கும் அப்படின்னு நம்ம எல்லோரும் நினைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது கொஞ்சம் கூட கவிச்சையே இருக்காது. எதுக்காக நம்ம எக் ஒயிட்டு வந்து சேர்க்காம யோக்கை வந்து சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஃபேஸில் இருக்க ட்ரைனஸை வந்து சூப்பராக போக்கிருங்க. அது மட்டும் இல்லை, ஃபேஸில் ட்ரைனஸ் போயிடுச்சுன்னா நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு ப்ரைட்டாக இருக்கும். அதுக்காக தான் முக்கியமாக இந்த யோக்கை வந்து சேர்க்குறோம். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸில் இருக்க கருமை நிறம் எல்லாமே மாறி ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக பளிச்சுன்னு மாறுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. அதேமாரி உங்கள் ஃபேஸில் ஒரு சிலருக்கு வெடிப்புகள் இருக்கும். அந்த வெடிப்பெல்லாம் க்யூர் பண்ணி ஃபேஸை வந்து பல பல பலன்னு நல்லா வலுவலுன்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக மாறிடும். இப்போ அந்த யோக்கை மட்டும் நம்ம உள்ளே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கலந்துடணும். நீங்கள் பாருங்கள், கலந்த உடனே கொஞ்சம் திக்காக மாறிடுச்சு. இன்னும் கூட நமக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். ஏன்னா நம்ம இதில் வந்து ஓட்ஸ் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா திக்காகவே மாறிடும் நமக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நாம் இது கூட வந்து ஒரு ஆயில் சேர்க்க போகிறோம். நான் வந்து எல்லாத்துலேயும் இருக்கிறது என்ன அப்படின்னா கோகோனட் ஆயில் நம்ம எல்லாத்துக்கிட்டேயுமே எப்பயுமே இருக்கும். அந்த கோகோனட் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா பாதாம் ஆயில் சேர்த்துக்கலாம், அல்லது ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் நீங்கள் இதை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் தான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இப்போ இந்த க்ரீம் வந்து என்னுடைய ஃபேஸில் நான் தாராளமாக அப்ளை பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்ளை பண்ணி உங்கள் ரிசல்ட்டை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இதை வந்து ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். ஃபேஸை நல்லா பார்த்துக்கோங்க. செம்ம டல்லாக இருக்குது. இன்றைக்கி காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணதாங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட வேலை இருந்ததுனால என்னால் ஃபேஸை கூட வாஷ் பண்ண முடியல. அப்படியே வந்து நிற்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். டல்லாகவும் டேனாகவும் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது ஃபேஸு. அதை நல்லா நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து நான் ரா மில்க் எடுத்துகிட்டு கொஞ்சமாக காட்டனில் டிப் பண்ணிவிட்டு என் ஃபேஸை வந்து நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறேன். இந்த மட்டும் டெய்லி நீங்கள் காலையில் எழுந்த உடனே பண்ணிங்கனாலே உங்கள் ஃபேஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். டேனெல்லாம் ஓரளவுக்கு ரிமூவ் பண்ணும். கண்டிப்பாக இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருது அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ ஓரளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் ஃபேஸு. இன்னும் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபேஸ் சூப்பராக இருக்கும். அதையும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழுக்கு, செம்ம அழுக்குங்க. இப்போ நல்லா ஃபுல்லாக தொடச்சாச்சு. இப்போ வெறும் 2 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ஃபேஸை பார்க்கலாம். ட்ரை ஆகட்டும், அப்படியே துடைக்க வேண்டாம், தண்ணி ஊற்றியும் கழுவ வேண்டாம், அப்படியே வந்து ட்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நார்மலாக எவ்வளோ டல்லாக இருந்த ஃபேஸு டக்குன்னு ஃப்ரெஷ் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரா மில்க் வச்சு தொடச்ச உடனே நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்க க்ரீமை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த க்ரீமை தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். எடுத்து ப்ரஷ் வச்சு ஃபேஸில் நான் அப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணால் உங்களுக்கு ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்க வேண்டாம். நம்ம இதில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால, அதாவது 2-3 இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இந்த ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே இருக்காது. நார்மலாக எப்படி நம்ம ஃபேஸில் வந்து பேக் அப்ளை பண்ணுறோமோ அந்த மாதிரி நான் அப்ளை பண்ணிட்டேன். க்ரீம் மாதிரி அப்ளை பண்ண வேண்டாம். நீங்கள் எப்பயுமே இதை வந்து ஃபேஸில் பேக் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா தாராளமாக 2 வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக கெட்டு போயிடும். ரெடி பண்ண உடனே உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு மட்டுமே எடுத்துகிட்டு பாக்கியாக அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. தாராளமாக 2 வாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் நெக்கு முதற்கொண்டு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கிறேன். லிப்பில் மட்டும் படாமல் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நம்ம வெறும் 20 மினிட்ஸ் மட்டும் விட்டு ஃபேஸ் ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம தொடச்சி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபேஸ் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதை துடைக்கிறதுக்கு நான் மில்க் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக மில்கை வந்து தொட்டு தொட்டு நல்லா ரப் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தொட்டு இந்த மாதிரி ஃபேஸில் வந்து ரப் பண்ணுங்கள். லைட்டாக ஸ்மூத்தாக இருக்கணும் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு இந்த க்ரீம் வந்து ஸ்மூத்தாக தான் இருக்கும். ஃபேஸில் அப்ளை பண்ணாலும் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும். எப்பயுமே ஸ்க்ரப் பண்ணும்பொழுது லைட்டாக மைல்டாக இந்த மாதிரி பண்ணிக்கணும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தெரியுது. நான் ரொம்ப ஸ்லோவாக தான் பண்ணேன். அப்பப்பைக்கு மில்க் தொட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸில் நோஸுக்கு சைடில் பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் நல்லாவே வெளியில் வந்துடும். இப்போ நம்ம தொடச்சி எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எந்தளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் கமெண்ட்டை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு நான் துடைக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த லைட்டிங்கும் இல்லை, ஃபில்ட்ரும் இல்லைங்க. நார்மலாக எப்படி எடுக்கணுமோ அதே மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதை நம்புங்க.
கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. 100% எனக்கு ரிசல்ட் எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்கு. அந்த ரிசல்ட்டை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன், வேறு எதுவுமே கிடையாது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா தண்ணி போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு அதையும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக செம்மையாக எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆண் பெண் யார் வேணாலும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஃபேஸ்லங்க மூக்குக்கு சைட்லலாம் எனக்கு நொர நொரன்னு ஒரு மாதிரி முள்ளு முள்ளாக இருந்துச்சு. அதெல்லாம் கூட ரிமூவ் ஆகிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் டைமே செம்ம ரிசல்ட் எனக்கு கிடச்சிருக்கு. அதேமாதிரி இந்த வாய் சுற்றி எல்லாம் பிளாக்காக இருந்துச்சு, அது எல்லாமே நல்லாவே குறைஞ்சிருக்கு. சின்னக்கிட்ட கூட ஒரு மாதிரி சொர சொரன்னு இருந்துச்சு, அது கூட குறைஞ்சிருக்கு. எக்ஸலண்ட்டான ரிசல்ட் எனக்கு கிடச்சிருக்கு. நான் சொல்கிறேன்றதுக்காக ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.